நேரம், டைம். எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், நிறைய பேர் சக்சஸ் ஆயிருப்பாங்க. இவங்க எப்படா சக்சஸ் ஆனாங்க சக்சஸ் ஆனாங்கன்னு நீங்க பாப்பீங்க. பட் அதுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க, டைம் மேனேஜ்மெண்ட். தயவுசெய்து சொல்றேன், டைமை ஒன்றே வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க வேணா பாருங்க, யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாலுமே நீங்க போய் பாத்தீங்கன்னா எப்படி சக்சஸ் ஆனாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து டைமை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு டைம்க்கு இங்க இருக்கணும்னா அந்த பிசினஸ் மீட்டோ இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல போறாங்கன்னா கண்டிப்பா இருப்பாங்கங்க. அதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் சக்சஸ். அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன அந்த மீட்டிங்ல பேசுறாங்க, என்ன பிசினஸ் எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் கோடி ரூபாய் கொடுத்தா கூட நம்மளோட பாஸ்ட்டை வந்து கண்டிப்பா அந்த டைம் வந்து வாங்க முடியாதுங்க. ஸோ ப்ரெசன்ட் இருக்க டைமை தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு மாதத்தோட வேல்யூ வந்துட்டு பிரெக்னென்ட் ஆயிட்டு அந்த 9th month வந்து டெலிவரி பண்ணாம அதுக்கு முன்னாடி ப்ரீமெச்சூர் பேபி வந்துட்டு டெலிவரி பண்றாங்க பாருங்க, அந்த அம்மாக்களுக்கு தெரியும் அந்த 1 மந்தோட வேல்யூ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நாளோட வேல்யூ வந்து கவர்மெண்ட்ல போயிட்டு வேலைக்கு சேர்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தெரியும். ஒரு நாள் முன்னாடி சேர்ந்திருந்தா அவங்களுக்கு பெரிய ப்ரொமோஷன்ஸ் கிடைச்சிருக்கும், நிறைய இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைச்சிருக்கும். ஒரு மணி நேரத்தோட வேல்யூ வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதுறாங்களே அது அவங்களுக்கு தெரியுங்க. ஒரு நிமிடத்தோட வேல்யூ ட்ரெயின் மிஸ் பண்ணிடுவோம் பாருங்க, அவங்களுக்கு தெரியும். ஒரு செகண்டோட வேல்யூ ஒரு சின்ன ஒரு அந்த செகண்ட்ல கண்ணை மூடினவங்க டிரைவ் பண்ணிட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிட்டு கையோ காலோ இழந்திருப்பாங்க இல்லைங்க, அவங்கள கேட்டா அவங்களுக்கு தெரியுங்க. ஒரு மைக்ரோ செகண்டோட வேல்யூ உசேன் போல்ட் ஒலிம்பிக்ல ஓடுறாருல, அவரை கேட்டீங்கன்னா தெரியுங்க. யார் ஒருத்தர் டைமை ஃபாலோ பண்றாங்களோ, அந்த பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்றாங்களோ, டிசிப்ளினா இருக்காங்களோ, சக்சஸ் அவங்க பின்னாடி ஓடி வருங்க. நன்றி, வணக்கம்.